ஈராக்கில் உள்ள அமெரிக்க தூதரகத்தை உடனடியாக மூட வேண்டும், பிரபல ஷியா தலைவர் முக்ததா அல் சதர் வலியுறுத்தல். இஸ்ரேலுக்கு ஆதரவளித்து வரும் அமெரிக்காவின் தூதரகம் இனி ஈராக்கில் செயல்படக்கூடாது என்று பிரபல ஷியா பிரிவு தலைவரான முக்ததா அல் சதர் வலியுறுத்தியுள்ளார். தனது கோரிக்கையை ஈராக் அரசு நிறைவேற்றாவிட்டால் அடுத்த கட்ட நடவடிக்கையை விரைவில் அறிவிப்போம் என்று கூறியுள்ளார். ஈராக்கில் லட்சக்கணக்கான ஆதரவாளர்களை கொண்டுள்ள முக்ததா அல் சதர் சதாம் ஹுசேனின் தீவிர எதிர்ப்பாளர் ஆவார். காரணம், இவரது குடும்பத்தினர் பலர் சதாம் ஹுசேன் அரசால் மரண தண்டனைக்கு ஆளானவர்கள். இதனால் அமெரிக்காவின் படையெடுப்பின் போது இவர் சதாம் ஹுசேனுக்கு எதிராக செயல்பட்டார். அமெரிக்கா போரில் வென்ற பிறகு இவர் உலகம் முழுவதும் பிரபலமாக அறியப்பட்டார். ஆனால் கூடிய விரைவிலேயே அமெரிக்க படைகள் ஈராக்கை விட்டு வெளியேற வேண்டும் என்று வலியுறுத்தினார். அரசியல் கட்சி, மத அமைப்புகளை நடத்தி வரும் இவர் மஹதி ஆர்மி என்ற போராளி குழுவையும் வைத்திருந்தார். இவரது படையில் சுமார் 50,000 ஆயுதமேந்திய வீரர்கள் இருந்தனர். தற்போதைய ஈராக் அரசில் இவரது கட்சியும் அங்கம் வகிக்கிறது. 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற ஈராக் நாடாளுமன்ற தேர்தலில் இவரது கட்சியான சதர் பார்ட்டி 74 எம்பிக்களை பெற்றது. எந்த வல்லரசு நாடுகளுக்கும் கட்டுப்படாத சுதந்திர அரசு ஈராக்கில் அமைய வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறார். இதனால் ஈரானின் தலையீட்டை கூட இவர் விரும்புவதில்லை. அதே நேரம் பாலஸ்தீன விவகாரத்தில் ஈரான் எடுத்துள்ள அதே நிலைப்பாட்டை இவரும் எடுத்துள்ளார்.